காயா போயா அப்படின்னு பேசுகிறவங்களாம் இருக்காங்க. அந்த பெண்கள்லே மட்டமான பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு வெறுப்புலாம் வரும். அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இதுங்கள்லாம் இருக்குது, சிலதெல்லாம் இருக்குது. ஏ அப்பா, அதெல்லாம் பார்த்தாலே ரொம்ப இது. அந்த மாதிரி அது அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். திருவோண நட்சத்திரம் மகர ராசி பொறுத்தளவுக்கு இப்போ பாத சனி நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு அப்படியே ரொம்ப இதாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டி ப்ளஸ்ஸு ரொம்ப கஷ்டம். இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் இருக்கணும்னு கொஞ்சம் அடக்கி வாசிங்க. நீங்கள் வேலையில் இருக்கலாம், பெரிய ஆளாக இருக்கலாம், உங்கள் நீங்கள் லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்களா கூட இருக்கலாம். மற்றவங்க கிட்ட இது பண்ணினீங்கன்னு ஒருத்தர் மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, நோஸ் கட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? மகர ராசி பொறுத்தளவுக்கு ஃபிஃப்டி ப்ளஸ் நான் சொல்கிறது. அந்த வயசுக்கு கம்மியாக இருக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரியான குணங்கள்லாம் கிடையாது. இப்போ ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸில் இருக்காங்க, ஃபார்ட்டி இயர்ஸ் ஃபார்ட்டி ப்ளஸில் இருக்கிறவங்களுக்குலாம் திருவோண நட்சத்திரம் இருக்கிறவங்க இந்த மாதிரி குணங்கள்லாம் கிடையாது. விட்டு கொடுத்து போவாங்க, நிறையா நல்ல விஷயங்கள்லாம் செய்வாங்க, பழகிறதுக்கு மென்மையானவர்களாக இருப்பாங்க, நல்ல அந்த மாதிரி நல்ல ஒரு பர்சனாக இருப்பாங்க. சில இந்த ஃபிஃப்டி ப்ளஸ்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, தன்னை கேட்டு தான் செய்யணும், தான் தான் தன்னை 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 முன்னிலைப்படுத்திக்கணும், நம்ம வந்தால் தான் எல்லாம் நட.